வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. இனி தமிழ்நாட்டுக்கு நல்ல காலம்தான் பிறக்க போகுது. இனி ஒன்றிய அரசே நினைச்சாலும் தமிழ்நாட்டை ஒன்றும் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற ஆளுங்கட்சி இந்தியாவையே வழி நடத்தி கொண்டு போய்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மாநிலம் எப்படி நடத்தணும், ஒரு அரசு அதை எப்படி கொண்டு போகணும், மக்களுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் கிட்டத்தட்ட எங்க டிஎம்கே அரசு முன்னிலையா இருக்கு. இப்படி ஒரு அரசு நடக்கிறதுக்கு இப்ப ஆளுங்கட்சி தான் முக்கியம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். இல்ல, எதிர்கட்சியும் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. இந்தியால எந்த மாநிலத்திலயுமே எதிர்கட்சி இல்ல, தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஆகச்சிறந்த எதிர்கட்சியா அதிமுக இருக்கு. அதுவும் எங்க இரும்பு பெண்மணியின் வழிகாட்டல்ல வந்த நம்ம இரும்பு மனிதன் எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சியில இருக்கும்போது நமக்கு அதுல என்ன கவலை? ஆளுங்கட்சி ஏதாவது மிஸ் பண்ணா கூட எதிர்கட்சியா நின்னு அதை போராடி ஜெயிப்பாரு. இப்ப கூட பாருங்க, போன வாரம் போன வாரம் எ- எதிர்கட்சியினுடைய தலைவர் டெல்லிக்கு சென்று அவங்க காலரை பிடித்து கேள்வி கேட்டுட்டு வந்திருக்காரு. எல்லாம் எதுக்காக? தமிழக மக்களின் நலனுக்காக. முல்லை பெரியார் பிரச்சனை, காவிரி நதியீட்டு பிரச்சனை, இயற்கை பேரிடர்களுக்காக தராத நிதிகளை பற்றியும், ஜிஎஸ்டியினுடைய நிலுவை தொகையை பற்றியும், உதயமின் திட்டத்தில் தமிழகம் எவ்வாறு பாதிக்கிறது என்பதை பற்றியும், நீட் தேவையே இல்லை, நீட்டை ஒழித்து கட்டு என்று உச்சந்தலையில் கொட்டியும், மும்மொழி கொள்கையை பற்றி தமிழ்நாட்டில் இனி நீ மூச்சு விடக்கூடாது என்று மூக்கில் குத்தியும், விஸ்வகர்மாங்கிற திட்டத்தை கொண்டு வந்தா உன் கொரவலையவே கடிச்சு போடுவேன்னு மிரட்டியும், ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு கோடிய இப்ப ரிலீஸ் பண்றியா இல்லையா, அத மட்டும் பண்ணல உன்னோட ஆட்சிய களைஞ்சு போயிருன்னு கால் மேல கால் போட்டு மிரட்டி, இப்படியெல்லாம் தான் ஆளுங்கட்சியா இல்லாதப்பவும் எதிர்கட்சி தலைவர் தானே அப்படின்னு எல்லாம் சாதாரணமா இருக்காம டெல்லிக்கே சென்று அவர்கள் மேல் நின்று ஆணித்தனமாக தமிழகத்தின் குரலை அலற விட்டு வந்திருக்கும் எடப்பாடி பழனிசாமியை பெற்றதற்கு தமிழ்நாடு என்ன பேர் பெற்றிருக்க வேண்டும். அப்படி நல்லா நினைச்சிடாதீங்க. தான் இப்ப கிளம்பிட்டார்ல எங்க செங்கோட்டையன் சாரு. என்னதான் எதிர்கட்சி தலைவரா அவர் இருந்தாலும் அவருக்கு எதிர்கட்சி தலைவரா நானும் டெல்லிக்கு போவேன் அப்படின்னு கிளம்புறாரு. இப்போ இவர் அங்க போய் இதே தமிழகத்தோட நலனுக்காக ஆளுங்கட்சி செய்ய தவறன எத்தனை விஷயங்களையும் மக்களுக்கான விஷயங்களை எதிர்கட்சி தலைவரும் எதிர்கட்சிக்கு எதிர்கட்சியா இருக்கிற தலைவரும் போட்டி போட்டு டெல்லிக்கு போய் போட்டி எடுக்க போயிருக்கிறாங்க. செங்கோட்டையன் சார் சிறப்பு சார், சிறப்பு. அவருக்காச்சும் எதிர்கட்சி தலைவருங்கிற அந்தஸ்து இருக்குது. நீங்க எதிர்கட்சி தலைவருக்கு எதிர்கட்சி தலைவர் தான் அதே கட்சிக்குள்ள. ஆனாலும் டெல்லிக்கு போய் பார்க்க போறீங்கல்ல? உங்களை பெற்றெடுத்த இந்த கோபி மண்ணுக்கும் கோபி மண்ணை கொண்ட தமிழ்நாட்டு மண்ணுக்கும் எவ்வாறு நன்றி கடன் படுவது? எப்படி சார், எப்படி? ஒரு எம்எல்ஏவா கூட உங்களால செய்ய முடியாத விஷயத்த எடப்பாடி பழனிசாமி கூட சண்டேங்கிற ஒரே காரணத்துக்காக டெல்லிக்கு போய் தமிழ்நாடு நலனை பத்தி பேசுறதுக்காக கிளம்புறீங்கல்ல, உண்மையாலுமே நீங்க கிரேட் சார். ஒருவேளை இவங்க பேசுனாங்க அப்படின்னு இவங்க ஏதோ வெளியே வந்து சொல்றாங்க, உண்மையாலுமே உண்மை உண்மையாலுமே அவங்க உள்ள என்ன பேசியிருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை இது கற்பனையா கூட இருக்கலாம், உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்ப்போம். எல்லாரும் சொல்றாங்க நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு நூறு நூத்தி முப்பத்தி நாலு இப்படியெல்லாம் பேசுறாங்க. உம் நம்ம அப்படி பேசக்கூடாது, ஏன்னா நம்ம எனவே பேசுவோம்ல. மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்களே, தமிழக மக்களின் நிதி சார் நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு ரொம்ப கஷ்டம் சார். உங்களுக்கு ஒரு எண்பது, எங்களுக்கு ஒரு நூத்தி ஐம்பத்தி நாலு சார். நை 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 நான் சொல்றதை நீ கேட்கணும் எடப்பாடி. ம் one fifty four foot one one seven one one seven decay இதராவோ decay அதிமுகல நீ இருப்பான். உடனே நம்ம எடப்பாடி பழனிசாமி சார், முல்லை பெரியார் பிரச்சனை சார், அரே என்ன தொல்லையா போச்சு, அம்கோ தும்கோ one one seven one one seven finish. G G வெளியே ப்ரெஸ் மீட்டு ஜி, நான் பேசணும் ஜி, பேசட்டா ஜி? எல்லாத்துக்கும் வணக்கம். நான் சொன்னது சொன்னது தான். கூட்டணியை பற்றி பேசுறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. நான் கூட்டணியை பற்றி பேசவா வந்தேன்? நான் தமிழ்நாட்டு நலனை பற்றி பேசுறதுக்காக வந்திருக்கிறேன். தமிழ்நாட்டு நலனை ரெண்டு பேரும் பாதி பாதி வச்சிருக்கலாம்னு சொல்லி இருக்கிறாரு. எங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அவ்வளோதாங்க. நன்றி, வணக்கம். நான் கிளம்புறேன். இதான் அடுத்தது செங்கோட்டையன் ஐயா போயிருக்கிறாரு. ப்ரெஸ் மீட்டை நான் இன்னும் பார்க்கல. அவர் என்ன ப்ரெஸ் மீட்டு கொடுப்பாரு சொல்லுங்களேன்? தெரியலையே. இப்போ வரையும் நான் ப்ரெஸ் மீட்டு பார்க்கல. இப்போ டைமு நாலே முக்கால். இப்போ வரையும் ப்ரெஸ் மீட் கொடுத்த மாதிரி தெரியலை. கொடுத்தா கூட ஏதாவது பேசலாம். ஏன் இன்னும் கொடுக்கலன்னு தெரியல. ப்ரெஸ் மீட் இன்னும் வரல. நம்மளே பேசுவோம். தமிழ்நாட்டோட நலனுக்காக தான் நானும் இங்கே பார்க்கலான்னு வந்தேங்க. அப்புறம் நம்ம மாணவர்களோட நிதி, அப்புறம் மற்ற இதெல்லாம் இருக்குல்ல, அதை பற்றி பேசலான்னு வந்தேங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய விவரமெல்லாம் கிடையாதுங்க. நம்ம கொஞ்சம் விவரமாக பேசுவோம். ஏன்னா நம்ம அம்மா கூடயே ரொம்ப வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் விவரமாக எல்லாம் பேசி வச்சுருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் எதுக்கு டெல்லிக்கு வந்தேன்னு கேட்குறீங்களா? நான் இங்கே வந்தேன், வான்னாங்க வந்துட்டேன். உள்ளே கூப்பிட்டாங்க, போனேன். இந்த இப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தேன். நான் ஒன்றும் பேசலை, அவங்க என்ன பேசுனாங்கன்னு தெரில, ஏதோ பேசுகிறாங்கன்னு உட்காந்துக்கிட்டேன். நான் இப்படியே என்ன பேசுறதுன்னு தெரியாமல் உட்காந்து போட்டு வெளியே போய் டெல்லி அப்பளம் வாங்கி சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
தமிழ்நாட்டில் ஒருத்தர் கொப்பளம் வந்த மாதிரி குதிச்சுக்கிட்டே இருப்பாரு. அவ்வளவுதான். நான் எதுக்கு வந்தேன், ஏன் வந்தேன் அதெல்லாம் எனக்கே தெரியாது. ஆனா நான் இங்க வந்ததுனால தமிழ்நாட்டுக்கு என்ன நல்லது நடக்கும்னா சீட் ஷேரிங் கரெக்டா நடந்துடும். இனி அதை அவர் எதுவும் பேச மாட்டாரு. ஒண்ணும் இல்லைங்க. அடுத்தது ஒரு ஏலம் நடக்குங்க. நூத்தி பதினேழு நூத்தி பதினேழுன்னு சொல்லுவாங்க. அவர் ஆமான்னு சொல்லுவாரு. அடுத்தது நம்மளை பார்ப்பாங்க. நம்ம என்ன சொல்லுவோம்? சார் எனக்கு நூத்தி பதினாறு, உங்களுக்கு நூத்தி பதினெட்டு சார் அப்படின்றவேன். அப்போ உடனே என்ன சொல்லுவாங்க? அதிமுகவோட பொதுச் செயலாளர் இவரு தான் நம்மளை கை காட்டிடுவீங்க. உடனே அவர் என்ன சொல்லுவாரு? சார் நம்மளுக்கு நூத்தி பதினஞ்சு உங்களுக்கு நூத்தி பத்தொன்பது சார் அப்படின்றவாரு. அதிமுக பொதுச் செயலாளர் நீங்கன்னு அவரை கை காமிச்சிருவாங்க. உடனே என்ன பார்ப்பாங்க? சார் ஒரு கட்டத்தை போட்டு அந்த கட்டத்துக்குள்ள விழுகிறதெல்லாம் தான் எனக்கு அப்படிங்கறதெல்லாம் கார்த்திக் படத்தோடைய முடிஞ்சு போச்சு சார். சார் நீங்க மேல போடுங்க சார், எனக்கு ஏதாவது வேணும்னா நான் மேல இருந்தே புடிச்சுக்கிறேன், கீழே விழுகிறது பூரா உங்களுக்கு தான் சார். இவ்வளவு தாங்க. இதை பேஸ் போட்டு நான் வந்துட்டேங்க, ஏன் வேலை முடிஞ்சுது. இனி அதிமுகவோட பொதுச் செயலாளர் யாருன்னு அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. தமிழ்நாடு மக்களுக்கான நலன் அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. தமிழ்நாடுக்கு வர வேண்டிய நிதியை பத்தி அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, நானும் அவரும் போய் என்னத்த பேச போறோம். அப்படிதாங்க அதிமுகவோட அரசியல். செங்கோட்டையன் வருகை என்பது மேல விழுகிறதெல்லாம் நமக்கு தே எல்லாத்தையும் மேலேருந்தே புடிச்சுக்கணும். கீழே விழுகிறத பத்தி நம்ம வருத்தமே படக்கூடாது. நான் டெல்லி வந்த நோக்கம் இப்படிதாங்க. இதை விட பெருசா சீரியஸாலாம் எதுவும் என்கிட்ட கேள்வி கேட்டுருக்காதீங்க. ஆ நன்றிங்க, வரேங்க, வணக்கம். அவர் மட்டும் போகலைங்க, எனவே பேசுவோமும் உங்ககிட்ட இருந்து இப்போ விடைபெறுது. ஏன்னா அவரே எல்லாத்தையும் பேசி போட்டாரு. இதுக்கு மேல நம்ம பேசுறதுக்கு என்ன இருக்குது? ஏதாவது பேசணும் அப்படின்னா என்னத்தை பேசுறது? புஸ்ஸி ஆனந்த் பலூனுக்கு அடம் பிடிச்ச கதையை தான் பேசணும்.
அவருக்கு ஒரே ஒரு கவலை, அண்ணே நான் ஒரு பலூன் விட்டேனே, அந்த பலூனை வந்து எப்படியாவது வாங்கி கொடுண்ணே அப்படின்னாரு. பலூனு தானடா விட்டுட்டு போயேன்டா அப்படின்னேன். பலூனு சாதா பலூனா இருந்தா விட்டுருப்பனே, என்னுடைய தலைவருடைய படத்தை போட்டிருந்த பலூனை எடுத்துன்னு போலீஸ் போயிட்டாங்கண்ணே, அந்த பலூனை கொஞ்சம் வாங்கி கொடுக்கணும்னே அப்படின்னாரு. அதுக்கு தான் நம்மளுடைய வழக்கறிஞர்கள்லாம் இருக்கிறாங்கல்லடா, எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னா. இல்லை இல்லைண்ணே, எனக்கு என் தலைவருடைய அந்த பலூனை எனக்கு உடனே வாங்கி கொடுன்னு கேட்டக்கூடிய ஒரு உண்மையான தொண்டன் கே வி தாமு அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு.
இப்படிப்பட்ட நல்ல தொண்டர்களையும் பொதுச் செயலாளர்களையும் வச்சிருக்கிற கட்சி அப்படியே இருக்கட்டும், நம்ம அதை டிஸ்டர்பே பண்ண வேணாம். எங்க புஸ்ஸி ஆனந்த் ஒரு வெகுளிங்க, அவருக்கு அரசியல்லாம் பெருசா தெரியாது. அவருக்கு இந்த கல் இட்லி சாப்பிட்ட தலைவரோட அப்பா மாபெரும் மனுஷங்க. அப்புறம் தலைவர் போட்டோ போட்ட பலூனுக்காக ஹைகோர்ட்ல கேஸ் போட்டே ஆகணும்னு சொன்னாரு பாத்தீங்களா, அவர் உண்மையான தொண்டனுங்க. அப்புறம் தலைவரோட எச்ச கிளாஸ் பத்தாயிரம் ரூபாய், இந்த மாதிரியான தொண்டர்கள் இருக்கும்போது நம்ம அதை போய் தொடுறது சரியில்லைங்க. அவரே சொல்லிட்டாருங்க, தலைமை வேணும்னா வேலையை விட்டு போடுவாடா விளக்கு என்னன்னு. இப்படிப்பட்ட தொண்டர்களுக்கு தான் அந்த கட்சியில பொறுப்பே கொடுப்பாங்க. அவ்வளவு வெகுளியான ஆட்களுங்க இவங்கெல்லாம். இவங்கனால மட்டும்தான் அந்த கட்சி வளரவே போகுது பாருங்களேன். கட்சிக்கு என்ன கொள்கை வெங்காயம் வேணுமா, கோட்பாட்டு வெங்காயம் வேணுமா? ஒன்றும் தேவையில்லை. தலைவனுக்கும் இல்லை, ரசிகனுக்கும் இல்லை, பொதுச் செயலாளருக்கும் இல்லை. நல்லா ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கோங்க, நேற்று நைட் ஒரு சர்வே எடுத்திருக்கிறாங்க, இந்த கட்சி ரெண்டாவது இடத்துல இருக்குதாம்மா. அந்த சர்வே எடுத்தாங்கல்ல, அந்த புஷியானந்துக்கு ஒரு கும்பிடு போடணுங்க. அவருக்கும் ஒரு கும்பிடு, புஷியானந்துக்கும் ஒரு கும்பிடு, அந்த சர்வே எடுத்த அந்த புஷியானந்துக்கும் ஒரு கும்பிடு. அவங்க என்னமோ அந்த ரொம்ப முக்கியமான விஷயத்தையெல்லாம் பேசிட்டு போறாங்க. நம்ம ஒரு வாரமா உட்காந்து முக்கியம் இல்லாத விஷயத்த பேசுவோம். ஏன்னா பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.